அண்மை செய்தி, லஞ்ச வழக்குகளில் சிக்கும் ஊழியர்கள் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கை மிகவும் தாமதமடைவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. லஞ்ச வழக்குகளில் சிக்கும் தமிழக அரசு ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையை அரசு ஊழியர்கள் தாமதப்படுத்துவதால் அரசு ஊழியர்களின் செயலுக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அதிருப்தியையும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளது. கரூர் மின்வாரியத்தில் கணக்கு மேற்பார்வையாளராக பணிபுரிந்தவர் சரவணன். இவர் உட்பட 3 பேர் மின்வாரிய ஊழியர் ஒருவரிடம் பணியிடை நீக்கத்தை ரத்து செய்து மீண்டும் பணியில் சேர்ப்பதற்காக 5000 லஞ்சம் வாங்கிய வழக்கில் 2011 கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் சரவணன் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சரவணனுக்கு 2021 குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்கப்பட்டது. இதை ரத்து செய்ய கோரி அவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்தார். அதில் ஒழுங்கு நடவடிக்கைக்கு காலக்கெடு விதித்து அரசும் நீதிமன்றங்களும் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளன. இருப்பினும் எனக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகும் குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்கப்பட்டுள்ளது, அதை ரத்து செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. மனுவை நீதிபதி பி. புகழேந்தி அவர்கள் விசாரித்தார். மின்வாரியம் தரப்பில் மனுதாரர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க லஞ்ச ஒழிப்புத்துறை வசம் இருக்கும் ஆவணங்கள் கேட்கப்பட்டன. அவை கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. குற்ற வழக்கில் சிக்கும் மின்வாரிய ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதில் ஒரே மாதிரியான கொள்கைதான் கடைபிடிக்கப்படுகிறது. இதுவரை 56 பேருக்கு மட்டும் குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தேவையான ஆவணங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையுடன் கேட்கப்பட்டுள்ளன தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதி குற்ற வழக்கு நிலுவையில் இருப்பது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தடையல்ல என ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் வேண்டுமென்றே லஞ்ச வழக்குகளில் ஒழுங்கு நடவடிக்கைகள் தாமதப்படுத்தப்படுகின்றன. இவற்றை நீதிமன்றம் கவனித்து வருகிறது. நீதிமன்றத்தில் லஞ்ச வழக்கு முடிய 10 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் லஞ்ச வழக்கில் சிக்கிய 231 ஊழியர்களில் 101 பேர் மட்டுமே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களிடமிருந்து லஞ்ச ஒழிப்புத்துறையிடமிருந்து ஆவணங்கள் வராததால் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. வழக்குகளில் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. அரசு ஊழியர்கள் ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பாக அரசு பல்வேறு அரசாணைகளை பிறப்பித்துள்ளன. நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டால் அந்த தாமத காரணமான அதிகாரி தொடர்பாக துறை தலைவரிடம் தெரிவிக்க வேண்டும். தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கருதினாலும் லஞ்ச புகார் தீவிரமானது என்பதால் குற்றச்சாட்டு குறிப்பாணையை ரத்து செய்ய முடியாது. மனுதாரர் விசாரணையை சந்திக்க வேண்டும். மனுதாரர் மீதான லஞ்ச வழக்கை கரூர் நீதிமன்றம் 6 மாதங்களில் முடிக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவில் தெரிவித்துள்ளார் தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.